அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின் தமிழ் கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 30வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க, நேரம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோக்குள்ளே வரலாம். பாருங்கள், லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, விரைந்து கவி பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் ஆ வரதநஞ்சைய பிள்ளை. ஓகேங்களா? ஸோ ஆ வரதநஞ்சைய பிள்ளை தான் விரைந்து கவி பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அதே போல் என்ன பார்த்தோம், பாவலர் ஏறு அப்படின்னு அழைக்கப்படுறவரும் இவர் தாங்க. சரி, புலவர் ஏறு அப்படின்னு அழைக்கப்படுறவரும் இவர் தான். பாவலர் ஏறுனா பெருஞ்சித்திரனார். ஸோ புலவர் ஏறு அப்படின்னு அழைக்கப்படுறவரும் வா வரதநஞ்சைய பிள்ளை தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதுக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ நீங்கள் எப்பவும் போல் டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? டெஸ்ட் போல் அட்டன் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொருந்தா இணை எது? பாருங்கள், நூலாசிரியர் தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. மதுரை மும்மணி கோவை குமரகுருபரர், உழவின் சிறப்பு கம்பர், தமிழ் நாவலின் தோற்றமும் வளர்ச்சியும் கிவா ஜெகநாதன், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். சூப்பர் கேஸ். இதில் ஏ தாங்க பொருந்தாமல் இருக்குது. ஏன்பா? ஏன்னா மதுரை மும்மணி கோவை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குமரகுருபரர் அப்படின்றது தவறுங்க. ஓகேங்களா? ஸோ மதுரை மும்மணி கோவையோட நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பலபட்டை சொக்கநாத புலவர். ஓகேங்களா? ஸோ பலபட்டடை சொக்கநாத புலவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மும்மணி கோவை நூலோட ஆசிரியர், குமரகுருபரர் அப்படின்றது தவறு. ஸோ தன்றல் விடுத்தூது, தேவை உலா, அழகர் கிள்ளை விடுதூது, மதுரை மும்மணி கோவை, இந்த நூல்களோட ஆசிரியர் பலபட்டை சொக்கநாத புலவருங்க. ஓகேங்களா? அப்போ ஏதான் அங்கே தவறாக இருக்குது, மீதெல்லாம் கரெக்ட் தான். உழவின் சிறப்பு வந்து கம்பர். ஸோ கம்பர் நூல்கள் நம்மளுக்கு தெரியும். கம்பராமாயணம், ஏறு எழுபது, சிலை எழுபது, சடோகப அந்தாதி, திருக்கை விழுக்கம், சரஸ்வதி அந்தாதி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பரோட நூல்கள். அடுத்து தமிழ் நாவலின் தோற்றம் வளர்ச்சியும் கிவா ஜெகநாதன், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். ஓகேங்களா? ஸோ எல்லாமே அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சொற்பொருள் பொருந்தா இணை எது? இங்கே பாருங்கள், பிச்சம் அப்படின்னா மயிலிறகு, காராடு அப்படின்னா வெள்ளாடு, பச்சூன் அப்படின்னா பசிய கொழுப்பு, மது அப்படின்னா தேன். ஸோ இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், எல்லாரும் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சி தாங்க இதில் பொருந்தாமல் இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா பிச்சம் அப்படின்னா மயிலிறகு கரெக்டு தான். காராடு அப்படின்னா வெள்ளாடு கரெக்டு தாங்க. பச்சூன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பசிய இறைச்சி. என்னதுங்க? பசிய இறைச்சி. ஓகேங்களா? இறைச்சி தாங்க வரணும். ஓகேங்களா? அப்போ பசிய கொழுப்புனா பைனினம்.
பைனினம் அப்படின்னு வந்தால் தான் பசிய கொழுப்பு. பச்சூன் அப்படின்னா பசிய இறைச்சி அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா இங்கே தவறாக இருக்குது. மதுனா தேன் கரெக்டு தான். நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. பிச்சம் அப்படின்னா மயிலிறகு, காராடுனா வெள்ளாடு, பச்சூன் அப்படின்னா பசிய இறைச்சின்னு வரணும். பைனினம் அப்படின்னா தான் வந்து என்னது வரணும், பசிய கொழுப்பு வரும். மதுனா தேன் கரெக்டு தான். அடுத்து கூற்றை கவனி. பாருங்கள், இங்கேயும் சொற்பொருள் சார்ந்த மூன்று கூற்றுகள் தான். மதோன்மத்தர்னா சிவபெருமான், மாறன்னா மன்மதன், பொருணன்னா நண்பன். ஸோ கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா மூணாவது கூற்று தவறாக இருக்குங்க. மதோன்மத்தர் அப்படின்னா சிவபெருமான் கரெக்டு தான். மாறன் அப்படின்னா மன்மதன் கரெக்டு தான். பொருணன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நண்பன் அப்படின்றது வந்து தவறுங்க. பொருணன் அப்படின்னா நடிகன். ஓகேங்களா? ஸோ நடிகன்னு வரணுங்க. அப்போ மதோன்மத்தர்னா சிவபெருமான், மாறன்னா மன்மதன், பொருணன்னா நடிகன். அடுத்து சிலப்பதிகாரத்துடன் பொருந்தாத எது? அதாவது பாருங்கள், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், அதில் சிலப்பதிகாரத்தோட பொருந்தாத எது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது சிலப்பதிகாரத்தோட பொருந்தாதுன்னு பாருங்கள். சூப்பர். எதுங்க? தமிழின் முதல் சமய காப்பியம். இதுதாங்க தவறு. ஏன்னா மீதிலாம் கரெக்டுங்க. தமிழ் தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம், உரையிடட்ட பாட்டுடை செய்யுள், இதெல்லாமே சிலப்பதிகாரத்தை தான் குறிக்குது. அதே போல் தமிழின் முதல் காப்பியம், ஸோ முதல் தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், இதெல்லாமே வந்து சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடியதான். மூவேந்தர் காப்பியம், சமுதாய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், செந்தமிழ் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாட்டு காப்பியம், இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியது? சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடியதாங்க. ஆனால் தமிழின் முதல் சமய காப்பியம் அப்படின்றது எதிரானா மணிமேகலை. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழின் முதல் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம், தமிழின் முதல் சமய காப்பியம்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை. ஓகேங்களா? நல்லா கொஸ்டினை ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் போடுங்க. ஓகேங்களா? மறுபடியும் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. தமிழ் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம், முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம், உரையாடட்ட பாட்டுடை செய்யுள் சிலப்பதிகாரம், தமிழின் முதல் சமய காப்பியம் மணிமேகலை. அடுத்து பாரதியாருடன் தொடர்பற்றது இது பாருங்கள். நான் சிறப்பு பெயர்களில் பாரதியாருடன் தொடர்பற்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சூப்பர் ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கவிதையின் பிதாமகன். இதாங்க தவறாக இருக்குது. ஏன்னா தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி யாருங்க? பாரதியார் தான். செந்தமிழ் தேனி பாரதியார் தான். பைந்தமிழ் தேர்ப்பாகன் பாரதியார் தான். ஆனால் புதுக்கவிதையின் பிதாமகன் அப்படின்னா யாருன்னா நா பிச்சமூர்த்தி. ஓகேங்களா? நா பிச்சமூர்த்தி தாங்க புதுக்கவிதையின் பிதாமகன். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஏற்கனவே புதுக்கவிதையின் தந்தைனாலும் நா பிச்சமூர்த்தி தான், புதுக்கவிதையின் பிதாமகனாலும் நா பிச்சமூர்த்தி தான், தமிழில் புதுக்கவிதையை தோற்றுவித்தவனாலும் நா பிச்சமூர்த்தி தான். ஓகேங்களா? ஆனால் புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார்.
புதுக்கவிதையின் முன்னோடின்னு வந்தால் பாரதியார். ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ பாரதியாரோட அந்த சிறப்பெயர்கள்லாம் நல்லா உங்களுக்கு தெரியும். தேசிய கவிஞர், மக்கள் கவிஞர், மகா கவிஞர், உணர்ச்சி கவிஞர், சீட்டுக்கவி, பாட்டுக்கொரு புலவன், ஷெல்லிதாசன், புதுக்கவிதையின் முன்னோடி, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, அறம் பாட வந்த அறிஞன், காடு கமழ வரும் கற்பூர சொற்கோ, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பெயர்கள். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து மாம்பழ கவி என அழைக்கப்படுபவர் யார்? மாம்பழ கவி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சிங்கவேலர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிங்கவேலர் தான் மாம்பழ கவி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? ஸோ நா காமராசன். நா காமராசனை பொறுத்தவரையிலும் இவர் ஆஸ்தான கவி. ஸோ ஆஸ்தான கவி அப்படின்னா நா காமராசர். அருணகிரிநாதர். அருணகிரிநாதரை பொறுத்தவரையிலும் இவர் வந்து சந்தக்கவி. சந்தக்கவிங்க. ராமலிங்க அடிகளாரை பொறுத்தவரையிலும் சன்மார்க்க கவி. ஸோ சன்மார்க்க கருத்துக்கள் அதிகமாக பாடியிருப்பார், சன்மார்க்க கவி. அப்புறம் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. நா காமராசன் அப்படின்னா என்னது? ஆஸ்தான கவி. அருணகிரிநாதர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்தக்கவி. சிங்க நாவலர் அப்படின்னா மாம்பழக்கவி. ராமலிங்க அடிகளார் அப்படின்னா சன்மார்க்க கவி. அடுத்து புதுமை பித்தனின் இயற்பெயர் யாது? புதுமை பித்தனின் இயற்பெயர் யாது? சூப்பர். எதுங்க? சோ விருத்தாச்சலம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ விருத்தாச்சலம் தான் புதுமை பித்தனோட இயற்பெயர். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இங்கே இதுக்கான ஆன்சர். ஸோ திருவேங்கடம் அப்படின்றது மு வரதராசனோட இயற்பெயர், மூவாவோட இயற்பெயர் தான் வந்து திருவேங்கடம். இது வந்து புதுமை பித்தனோட இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். துரைமாணிக்கம். ஸோ துரைமாணிக்கம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஏன் அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்டானா இது எக்ஸாமில் திருப்பி திருப்பி கேட்டுக்கினே இருப்பாங்கங்க. பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் தான் துரைமாணிக்கம். ஓகேங்களா? துரைராசு அப்படின்னா முடியரசன். ஓகேங்களா? ஸோ முடியரசனோட இயற்பெயர் தான் துரைராசு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சோ விருத்தாச்சலம் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்னதுங்க? தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். நேரம் உடனே ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அழைக்கப்படுறவர் யாருங்க? மறைமலை அடிகள் தான். ஸோ கந்தசாமி தெரியும், நாடக மறுமலர்ச்சியின் தந்தை. இவர் தமிழ் நாடகத்தின் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். மறைமலை அடிகள் வந்து தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை. பெரியார் வந்து ஈரோட்டின் தந்தை. ஓகேங்களா? ஈரோட்டு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. சரிங்களா? அப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. தமிழ் நாடக மறுமலர்ச்சினா கந்தசாமி, தமிழ் நாடக தந்தைனா பம்மல் சம்பந்த முதலியார், தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தைனா மறைமலை அடிகள், பெரியார் வந்து ஈரோட்டு தந்தை. இனிமையாக சொல்லி திருத்துவதில் வல்லவர் யார்? இனிமையாக சொல்லி திருத்துவதில் வல்லவர் யார்?
சூப்பர், இதுக்கான ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. கோவூர் கிழார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஒரு அரசர்களையோ யாரையோ ஒரு இனிமையாக சொல்லி இனிமையான வார்த்தைகளை சொல்லி அவங்கள திருத்தத்தில் வந்து ரொம்ப வல்லவர் யாருன்னா கோவூர் கிழார். ஓகேங்களா? அப்போ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ராமச்சந்திர கவிராயரை பற்றி நம்மளுக்கு தெரியும். துன்பத்திலையும் வந்து நகைச்சுவையோட பாடுபவர் தான் ராமச்சந்திர கவிராயர். ஸோ நகைச்சுவை ததும்ப பாடுபவர், நகைச்சுவையோட ததும்ப பாடுபவர் வந்து அந்த கவி வீரராகவர். வீரராகவர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுவார்னா வசையும் பாடுவார், சிலேடையும். ஓகேங்களா? வசை மற்றும் சிலேடை மடக்க பாடுபவர் வந்து பார்த்தீங்கன்னா வீரராகவர். ஓகேங்களா? அப்போ இனிமையாக சொல்லி திருத்துபவர் அப்படின்னா கோவூர் கிழார். அடுத்து ஔவையாரை தமிழ் மகள் என அழைத்தவர் யார்? ஔவையாரை தமிழ் மகள் என அழைத்தவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர், பாரதியார். ஸோ ஔவையாரை யார் தமிழ் மகள் அப்படின்னு அழைக்கிறாருன்னா பாரதியார் தான் வந்து தமிழ் மகள் அப்படின்னு அழைக்கிறாருங்க. ஓகேங்களா? ஔவையாரை தமிழ் மகள் என அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க உங்களுக்கான கேள்வி. மாயோன் கொப்புர் மலர்ந்த தாமரை பூவோடு புறையும் சீரூர் என கூறும் நூல் எது? என்னதுங்க? மாயோன் கொப்புள் தாமரை புறையும் சீரூர் என கூறும் நூல் எது? 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.